சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகா.
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய பிதாவின் ஒரே பேரான குமாரனா இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலும் உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் நீண்ட நாள் கழித்து இந்த வீடியோ வழியாய் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சைனா எத்தனை பேருக்கு பயம்? இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆப்ரேஷன் சொன்னா எப்படி ஆயிடுது, உடம்பு நடுங்கி போயிடுது, பதட்டமாயிடுது, பிபி வருது, மயக்கம் வருது, பயம் வருது மெயினா. ஆனா கிறிஸ்து அறுவை சிகிச்சை பற்றி என்ன சொல்றார்? சிலுவை என்ற மருத்துவமனையில் உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்து விட்டதா? இந்த கேள்வியை நாம் சற்று நிதானமாக தியானிப்போம். ஆதார வசனமாக, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்ரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கிளாடிஸ் தனது கணவரிடம் தனது மார்பகத்தில் ஒரு கட்டி இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் அதை அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. சுமார் 3-4 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் ஒரு பெண் மருத்துவரை அணுகினார். அவர் இதை பரிசோதனை செய்த சமயத்தில் பரிசோதனை மையத்தில் ஒரு ஊசி மூலம் கட்டியிருந்த இடத்திலிருந்து சிறு திசு ஒன்றை எடுத்து சோதனை செய்ததில் மார்பக புற்றுநோய் 2ஆம் நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாது பல வருடங்களாக உபயோகித்த பிரிமரின் என்ற ஈஸ்ட்ரோஜன் மாத்திரைதான் இந்த புற்றுநோய்க்கு காரணம் எனவும் கண்டுபிடித்தனர். அடுத்து என்ன என்ற கேள்வி எழுந்தபோது, புற்றுநோயுள்ள மார்பகத்தை அறுவை சிகிச்சை நிமித்தம் உடனே அகற்ற வேண்டும் என்று மருத்துவர் ஆலோசனை தெரிவித்தார். இல்லையெனில் புற்றுநோய் உடல் முழுவதும் பரவி ஆபத்தை விளைவிக்கும் எனவும் எச்சரித்தார். 2 நாளைக்கு பின்னர் அறுவை சிகிச்சை மூலம் புற்றுநோய் இருந்த மார்பகம் அகற்றப்பட்டது. அதற்கு பின்னர் மருத்துவர்கள் அவர்களை நோக்கி, நீங்கள் சற்றும் தாமதிக்காமல் தைரியமாக எடுத்த முடிவை பாராட்டுகிறோம். ஏனென்றால் அநேக பெண்கள் அறுவை சிகிச்சை, அதை தொடர்ந்து நடைபெறும் கீமோதெரப்பி என்று பயந்து அறுவை சிகிச்சைக்குட்படாமல் சில வருடங்கள் கடந்து வருவார்கள். அப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு புற்றுநோய் பரவி கடைசியில் மரித்து போவார்கள் என்று கூறினார்கள்.
நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில் பாவம் என்ற புற்றுநோய் நாம் அனைவரும் எதிர்த்து போராட வேண்டியுள்ளது. அதை ஒரு அறுவை சிகிச்சை மூலம் உடனே அகற்ற வேண்டும் என்று பவுல் இன்றைய வசனத்தில் அறிவுறுத்துகிறார். இல்லை என்றால் ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்க நேரிடும். எப்படிப்பட்ட அறுவை சிகிச்சை? கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சிலுவை என்ற மருத்துவமனையில் உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்துவிட்டதா? நித்திய ஜீவன் கண்டிப்பாக உண்டு. ஆமீன்.
சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் ஆகாமல் சொந்த.